அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற போர் இரநூத்தி நாற்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல்வேறு திருப்பங்கள், அவற்றையெல்லாம் சொல்வதற்கு முன்னால் இறைவனின் சாந்தியும் சமாதானத்தையும் கோரி பெறுவோம். அனைவர் மீதும், குறிப்பாக இன்றும் அமெரிக்காவினுடைய சிறைகளிலும் ஆங்கில நாட்டின் சிறைகளிலும் வாடுகின்ற மாணவர்கள், அவர்கள் செய்த ஒரே குற்றம் காசா மக்களோடும் அங்கே கொலை செய்யப்பட்ட அப்பாவி பெண்களோடும் குழந்தைகளோடும் நின்றதுதான். இப்பொழுது ஜபாலியா முதலாய இடங்களில் இருந்து வெளியே வந்த பிறகு இஸ்ரேல் குண்டு வீசுவதை நிறுத்தவில்லை. அந்த குண்டு வீச்சுகளால் இன்று வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்பது பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தேழு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது மொத்த கவனமும் இஸ்ரேலுக்கு ரஃபாவில் தான் இருக்கிறது. ரஃபாவில் அவர்களுடைய போக்கை பார்க்கும்போது அவர்கள் அங்கிருக்க கட்டடங்களை இடிக்க வேண்டும், அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும் என்பதை தவிர வேறு லட்சியங்களோடு உலர்த்துவதாக தெரியவில்லை. இஸ்ரேலிய மீடியங்கள் ரஃபாவில் தோல்வி என்பதை முன்னரே எழுதிவிட்டன. இருந்தாலும் நேற்று நடந்த சண்டையில் அல் குத்ஸ் என்ற பிரிகேட்ஸ் தான் முதலிடத்தை பிடிக்கிறார்கள். அதாவது பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாதுடைய படைப்பிரிவு. அல் அப்த் ஜபர் என்ற இடத்தில் நடந்த சண்டையில், தெருச்சண்டையில், அதாவது அது தெற்கு ரஃபாவில் வருகிறது, பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை எதிர்கொண்டு அழித்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே அவர்களிடத்தில் ஷஹீதாவதை அவர்கள் சொல்வதில்லை. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று என்பதை ஹீப்ரு மீடியாக்கள் இப்பொழுது தருகின்ற செய்திகளில் இருந்து அறிய முடிகிறது. அதே போல அல் காசம் பிரிகேட்ஸ் நேற்று தெரு தெருவாக இறங்கி டி நைன் மிலிட்ரி புல்டோசர்களையும் மெர்காவா டேங்குகளையும் அழித்திருக்கிறார்கள். அதே போல் the university college south of Sabra neighbourhood in Gaza city, அங்கேயும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கிறது. அதிலும் ஒரு ஆம்புலன்ஸில் முப்பது பேரை இஸ்ரேலிய பேரா ட்ரூப்ஸ், இப்போ உண்மையான இராணுவம் அங்கிருந்து போய்விட்டது, ஆனால் பேரா ட்ரூப்ஸை வைத்து யுத்தத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்வதை விட பேரா ட்ரூப் ட்ரூப்ஸை வந்து பலிகடாய் ஆக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி அல் அமல் அசோசியேஷனுக்கு பக்கத்தில் நடந்த ஒரு சண்டையில், அதை யோக்ரா கேம்ப் என்று சொல்லுகிறார்கள், அதிலும் நேருக்கு நேர் சண்டை நடந்திருக்கிறது. பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கமோஷன்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது சலாவுதீன் ஸ்ட்ரீட் சொல்லக்கூடிய ரஃபாவில் உள்ள முக்கியமான கிராசிங்கில் நடந்த சண்டையில் டி நைன் வகை மிலிட்டரி புல்டோசர்ஸை நிறைய தாக்கியிருக்கிறார்கள். இந்த டி நைன் வகை மிலிட்டரி புல்டோசர்ஸை தாக்குவதிலிருந்து இது நேற்று நிறைய தாக்கியிருக்காங்க. மெர்காவா டேங்கையும் தாக்கியிருக்காங்க. இதனுடைய மறுபுறம் என்று நாம் பார்த்தால் இஸ்ரேலிய இராணுவம் புல்டோசர்களோடு உள்ளே இறங்கியிருக்கிறது என்பதும் அது கட்டடங்களை இடிப்பதில் மட்டுமே வெற்றி கண்டு இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது மொத்தமாக ஒரு புற்பூண்டு இல்லாமல் அழித்துவிடு ஹமாஸை தவிர என்பது போல் அவர்கள் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களால் போராளிகளோடு நின்று போரிட முடிவதில்லை. நேற்று இஸ்ரேலிய இராணுவம் ஏன் நீங்கள் நாங்கள் காசா பகுதியிலிருந்து மொத்தமாக வெளியேறணும் என்பதை சொல்லுகின்ற நேரத்தில் ஒரே அடியில் நாற்பத்தி ஆறு இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் வீழ்ந்தார்கள். அதில் அவங்க காயம்பட்டோம்னு சொல்கிறாங்க, இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை சொல்லலை. நாலு பேர் சீரியஸாக இன்ஜூர் ஆனாங்க. நாலு பேரை, அதான் வேலைக்கிழமை நடந்த தாக்குதலில் நாம் அதை விரிவாகவே சொன்னோம், நாலு பேரை கைது செய்தார்கள். அதனால் தான் நாம் வெளியே வர வேண்டியது வந்தது என்று ஹீப்ரு மீடியாக்கள் சொல்ல, அதை மெஹர் நியூஸ் ஏஜென்சியும் அல் ஜசீராவும் நமக்கு சொல்லுகின்றன. அடுத்து இது வரைக்கும் இஸ்ரேலிய மீடியா சொல்லுகிறது, இது வந்து அந்த மீடியா போடும்போதே permitted to publish with clearance, அதாவது எங்கள் இராணுவம் நீங்கள் வெளியிடலாம் என்று சொன்ன தகவலைத்தான் வெளியிடுகிறோம். இருபதாயிரம் பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய மீடியா சொல்லுது. அதை கான் ரேடியோவும் இதர இஸ்ரேலிய மீடியாவும் சொல்லுகிறது சொல்லுகின்றன. அதை ஆங்கிலத்தில் மெஹர், அல் ஜசீரா, அல் மயாதீன் போன்ற பத்திரிகைகள் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றன. இருபதாயிரம் பேர் மொத்தமாக காயம்பட்டாங்களாம். அதில் எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் பெர்மனண்டாக இனிமேல் எந்த யுத்தத்துக்கும் வர முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, இனிமேல் ஒரு உதவியாளர் தான் வாழ முடியும் என்ற செய்தியில் சொல்லுகிறார்கள். ஆனால் பல லட்சம் பல ஆயிரம் பேர், இது இருபதாயிரம் இல்லை இதுக்கு மேலே அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறதையும், அவர்களில் பெரும்பகுதியினர் டிசேபிள்டாகவும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்ற தகவலை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதை சொல்லிட்டு இஸ்ரேலி மீடியா சொல்லுது, இதே போல் ஒரு எண்பது பெர்சன்ட் அதிகம் அல்லது இதுக்குள்ளால ஒரு எண்பது பெர்சன்ட் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் ஏற்பட்டது. கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை இஸ்ரேல் இதுவரைக்கும் கண்டுகொள்ளவில்லை, இனிமேல் கண்டுகொள்வதாக முடிவெடுத்திருக்கிறது. அதில் மிகப்பெரிய அளவில் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவும் அப்பப்போ தன்னிடத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் அதே நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் சொல்லி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்த அந்த புள்ளி விவரம் மிகப்பெரிய செய்தியாகவே இருக்கிறது. அடுத்தது, ஒரு சவுண்ட் பாம் வந்து இஸ்ரேலிய யுத்த அமைச்சகத்துக்கு பக்கத்தில் வெடிச்சிருக்கு. படி டோம்னு ஒரு பயங்கர சத்தம், எல்லாரும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிருங்க. அதே போல் ஜெருசலத்துக்கு உள்ள லேல அல்குஸ் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த காட்டு தீ வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷனுக்கு பிறகு பரவி இருக்கிறது. அதை இப்பொழுது வரைக்கும் நே நாற்பத்தெட்டு மணி நேரமாக அதை அணைக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அது அதில் இஸ்ரேலி மியூசியம், அதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய பல ஆவணங்கள் இருந்த அமைச்சகம், இதெல்லாம் எரியும் வாய்ப்பு இருக்கிற, எரிஞ்சிட்டுன்னு சொல்லலை, எரியும் வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது, நேற்று வந்து இந்த இழப்பீடுகளினுடைய பட்டியலை போடும்போது பதினெட்டாயிரம் செட்டிலர்ஸ் சைக்காட்ரிக் சென்டர்ஸில் இருக்கிறாங்க. அதாவது வந்தேரிகளில் பதினா பதினெட்டாயிரம் பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக நிரந்தரமாக மனநிலை ம மருத்துவமனைகளில் இருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் வெளியில் வந்து வாழ முடியாது என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மெஹர் நியூஸ் ஏஜென்சி பதினாறாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். ஒரு பக்கத்தில் இருபதாயிரம் பேர் காயமடைந்தார்கள்னு, இன்னொரு பக்கத்தில் பதினாறாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் நேற்று வந்திருக்கிறது. ஆக இஸ்ரேலு மிகப்பெரிய நஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்திகளை வெளியிட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பின்னணியில் அவர்கள் இனி பேச்சுவார்த்தை தவிர வேறு வழியில்லை என்று சென்றிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தையின் நிலை என்னவென்று பார்த்தால், இந்த ஹமாஸ் போராளிகள் முதலில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீ ரஃபாவையும் அழிப்பேன், ஒரு புற்பூண்டு இல்லாமல் அழிப்பேன் என்ற முடிவுக்கு வந்த பிறகு உன்னிடத்தில் பேசுவதில் அர்த்தமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் பைடன் இஸ்ரேல் நெதன்யாகு கொடுத்த ப்ரப்போசலாக சனிக்கிழமை வெளியிட்ட அந்த அறிக்கையை சனிக்கிழமையே எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் விவாதித்து இருக்கிறார்கள். அதில் மூன்று விஷயங்கள் நேற்று நான் குறிப்பிட்டேன். இந்த மூன்று விஷயங்களும் இருந்தால் நாங்கள் அதை பற்றி ஆலோசிக்கிறோம் என்று ஹமாஸ் சொல்லிவிட்டு, எங்களிடத்தில் இதுவரைக்கும் எந்த போர் நிறுத்த உடன்படிக்கை பற்றிய அக்ரிமெண்ட்டுகளும் ஒப்பிட்ட காகிதங்களும் வந்து சேரவில்லை என்று சொல்லியிருக்கிறது. கத்தரும் அமெரிக்க நுடைய வெளிவிவகாரத்துறையும் சேர்ந்து வெளியிட்ட அறிக்கையில் இந்த மூன்றும் இருக்கிறது. கம்ப்ளீட் விட்ராவல், உணவுப் பொருட்கள் உள்ளே வருவது, அதன் பிறகு பெர்மனண்ட் சீஸ்பயர், ரீகன்ஸ்ட்ரக்ஷன், இவை எல்லாமே அந்த இதில் இருக்கிறது. அதை இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொண்டு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு புது டெவலப்மெண்ட், புது வளர்ச்சி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய வார் கேபினட்டு அதை அக்செப்ட் பண்ணிவிட்டது. அதை ஏற்றுக்கொண்டு நெதன்யாகு இனியும் யுத்தம்தான் தொடர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக ரிசைன் பண்ணிடுவோம். ஆனால் ரெண்டு பேர் பண்ண மாட்டான். அந்த செக்யூரிட்டி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் பென்கர், அடுத்தது அந்த நிதி அமைச்சர் சுமோ சுமோட்ரிக் என்பவன். இந்த ரெண்டு பேரும் யுத்தம் தொடர வேண்டும் என்று நெதன்யாகுவுக்கு லாலி பாடுகிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கும் தெரியும், நெதன்யாகு கொடுத்த ப்ரொபோசலை தான் பைடன் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக கொடுத்திருக்கிறான். ஆனால் அது இன்னும் ஹமாஸுக்கு போய் சேரவில்லை என்பது செய்தி. அது உண்மையிலே நேற்று நான் சொன்னது போல அது செயலில் வந்தால் மிகப்பெரிய இழப்பு தான், மிகப்பெரிய சரண்டர் தான் இந்த இஸ்ரேலுக்கு. ஆனால் அது இஸ்ரேலை காப்பாற்றிக்கிடும் போல தெரியுது. அடுத்தது மிகப்பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், நகாரியாவில் நேற்று ஒரு பெரிய ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன், அதில் எவ்வளவு நஷ்டம் வந்ததுங்கிறத இன்னும் கண்டுபிடிக்கலை. நூறு கிலோ எடை உள்ள எடை உள்ள ஒன்பது புர்கான் வகை மிசில்கள் வந்து தாக்கியது என்று இஸ்ரேலிய மீடியா சொல்லுது. ஆனால் ரா எர்டோம் பேரக்ஸ் என்ற பேரக்ஸ் ஃபுல்லாக அழிக்கப்பட்டது. எழுநூற்றி அறுபத்தொம்பது நேற்றே கதை முடிஞ்சுது. அந்த இடமும் தாக்கப்பட்டிருக்கிறது. இதில் நாங்கள் வந்த ட்ரோன்ஸில் ஒரு நாலு எண்ணத்தை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு இஸ்ரேலிய இராணுவம் முதல்ல அறிக்கை விட்டுருக்கு. அதுக்கு பிறகு none of them were intercepted என்று சொல்லியிருக்கிறது. அயன்டோம் பேரக்ஸை அதை அழிச்சிருக்கு. Knock down officials and soldiers இரநூத்தி பத்தாவது பெட்டாலியனை வந்து என்ன செய்திருக்காங்க, knock down and knock down officers and soldiers, இராணுவ அதிகாரிகளும் இராணுவத்தினரும் பாதிக்க தாக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் இறந்து போயிட்டதா ஹிஸ்புல்லா சொல்லுது. அவங்க வந்து நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணோன்னு முதல்ல, அப்புறம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்தல மேஜர் ஜெனரல் இஸ்ரேல் ஆர்மி என்ன சொல்றாருன்னா, எப்சிவா regional we are humiliated, we are defeated. Hezbollah, அதாவது நம்மளை அவமானப்படுத்தி விட்டார்கள், நம்மளை தோற்கடித்து விட்டார்கள். ஹிஸ்புல்லா தனியாக ஒரு செக்யூரிட்டி சோனை டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. இனிமே அவங்க புதிய அளவில் ப நம்மை தாக்குவார்கள். இதில் ஹசன் நஸ்ருல்லா நம்மளை பற்றி கொஞ்சம் கூட கவலையும் இல்லை, பயமும் இல்லை. இதுவரைக்கும் ஹிஸ்புல்லா தன்னுடைய ஆயுத பலத்தில் அஞ்சு பர்சன்ட் தான் உபயோகப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலும் நெதன்யாகுவும் அதை காண கண்டுகொள்ளவில்லை என்று வாலா வெப்சைட்டு கொடுத்த பேட்டியில் அவர் பயங்கரமாக வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அதன் விளைவாக இஸ்ரேலே நேற்று ஒரு அறிவிப்பு செய்திருக்கு, நாங்கள் நார்தன் ஃப்ரண்ட்டுன்னு சொல்லக்கூடிய நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில், அதாவது லெபனான் பார்டர்ல யுத்தத்தை தொடங்க தயாராக இருக்கிறோம். அதற்காக முப்பத்தாறு பெட்டாலியனை நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். அவர்கள் எல்லா பயிற்சிகளையும் முடித்து விட்டார்கள் என்று அவருக்கு பதில் சொல்வது போல நேற்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு யுத்தத்துக்கு தயாராகிறார்கள் என்பதை யோ கேலண்டும் சொல்லியிருக்கிறார். அடுத்தது அக்ரி, நான் சொன்ன ஏற்கனவே அக்ரியில் உள்ள அந்த நானூற்றி பன்னெண்டு குடியிருப்புகளையும் சேர்ந்தவர்கள் தான் நாங்கள் தனியாக போய்விடுவோம்னு சொன்னார்கள். அதில் ஹத்தாப் யோரோன் என்ற இடத்தை நேற்று தாக்கியிருக்கிறார்கள். மிசல் ஜபல் என்ற இடத்தையும் தாக்கியிருக்கிறார்கள். அதுப்பிறகு இஸ்ரேல் வந்து கஃபூர் ஹமா என்ற இடத்தையும் அல் கௌரப் என்ற இடத்தையும் லெபனானுக்குள்ளால வந்து தாக்கியிருக்கு. ஆனால் இஸ்ரேலும் கேஷுவாலிட்டியை சொல்லலை, ஹிஸ்புல்லாவும் ஏதாவது கேஷுவாலிட்டி இருந்ததாக சொல்லலை. அதுக்கு பிறகு கோலான் ஹைட்ஸை நேற்று ரெண்டு தடவை தாக்கியிருக்காங்க. அதில் இஸ்ரேலுடைய இராணுவ ஹெட் குவார்டர்ஸ் வந்து முற்றாக அழிக்கப்பட்டது என்று ஹிஸ்புல்லா சொல்லுகிறது. அதே போல இஸ் இஸ்ரேலுடைய ஜோர்டான்ல ஜோர்டான் பகுதியில் ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதல் நடத்திருக்கு. அதில் ஜோர்டானுக்குள்ளால இஸ்ரேல், ஜோர்டான் பார்டரில் இஸ்ரேல் வந்து ஒரு பெட்டாலியனை வச்சிருந்தது. அந்த பெட்டாலியனை நாங்கள் அழித்து விட்டோம், நேற்று தாக்கினோம், அதுக்கு பிறகு அதை முற்றாக அழித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இனி காசாவில் கொஞ்சம் மிதப்படுத்திக்கிட்டு தாக்குதலை இவர்கள் லெபனானை தாக்குவதற்கு தயாராவார்கள் போல தெரிகிறது. ஏனென்று சொன்னால் நேற்று அந்த இராணுவ அதிகாரியின் பேட்டி வாலா வெப்சைட்டு கொடுத்த பிறகு அவர்கள் நாங்கள் யுத்தத்துக்கு தயாராகிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஜோ கேலண்ட் ஏற்கனவே ஒன்றை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, நாங்கள் காசால யுத்தத்தை நடத்தினாலும் நார்தன் ஃப்ரண்ட்னு சொல்லக்கூடிய வடக்கு பகுதியில், அதாவது லெபனான் பார்டரில் யுத்தத்தை நிறுத்தாமல் சண்டை போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முப்பத்தாறு பெட்டாலியனை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த யுத்தம் இன்னொரு டைமென்ஷனுக்கு போகலாம். இப்போது இருக்கக்கூடிய இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சில டேமேஜஸ் லெபனானுக்கும் வருமோ என்று என்ன தோன்றுகிறது. அடுத்தது உலக நடப்புகளில் மிகவும் முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், ஈரானில் இருபத்தி எட்டாம் தேதி பிரசிடென்சியல் எலெக்ஷன் நடக்கு. அதுக்கு பழைய பிரசிடென்ட் முகமது அகமது நஜதி வந்து வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஆறு பேரில் அவரும் ஒரு ஆள் என்று சொல்லுகிறார்கள். இவர்தான் ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை ஈரானை ஒரு வல்லரசாக மாற்றியவர் என்பது என்னுடைய கணக்கு. நான் அதை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். நான் அப்பொழுது நடத்தி கொண்டிருந்த விடியல் வெள்ளி பத்திரிகையிலும் இப்போ அதற்கு பிறகு நான் நிறுவி நடத்திய வைகறை வெளிச்சம் பத்திரிகையிலும் இவரை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். அதுக்கு முன்னாடியே செய்தி மடலுங்கிற பத்திரிகையில் எழுதியிருக்கேன். ஆக இவர் தான் இந்த சாங்ஷன், அதாவது பொருளாதார தடைகளை தாண்டி அணு ஆயுதங்களை வளர்த்தவர். நமது விஞ்ஞானிகளை ஈரானுக்கு அழைத்து அவர்களுடைய அணு ஆயுத தயாரிப்புகளை காட்டி அனுப்பினார். அந்த அளவுக்கு ரொம்ப வெளிப்படைத்தன்மையும் உள்ளவர். நமது விஞ்ஞானிகள் வந்து சொன்னார்கள், மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ஈரான் தான் வல்லரசு என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவர் அதை வளர்த்தார். அந்த அவர் இப்பொழுது பிரசிடெண்டாக வந்திருக்கார். இவங்கெல்லாம் இவரு இமாம் கொமேனி அவர்களுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கவுன்சில் காப்ஸோட முதல் தலைவர். இஸ்லாமிய புரட்சியை பாதுகாப்பதற்காக ஐடியாலஜிக்கலாகவும் அதே சமயத்தில் உள்ளிருப்பு வேலைகள் வழியாகவும் வே வெளிநாட்டு சதிகள் வழியாகவும் அந்த புரட்சியை கவுத்து விடக்கூடாது என்பதற்காக அமைக்கப்பட்ட அதுதான் ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய ஈரானின் ரெவல்யூஷனரி காட்ஸ் குரு காப்ஸ் சொல்லக்கூடியது. அதுக்கு முதல் தலைவராக இருந்தவர். கொமேனிக்கு மிகவும் வேண்டியவராக இருந்தார். எட்டு ஆண்டுகளில் இஸ்ரேலை ஈரானை மிகப்பெரிய மாற்றங்களுக்கு, இராணுவ மாற்றங்களுக்கு உள்ளாக்கினார். இன்றைக்கும் பத்திரிகையாளர்கள் சொல்வார்கள், இன்றைக்கு ஈரான் ஆயுதத்தில் இவ்வளவு தூரம் வளர்ந்து கொள்கை ரீதியாக பாலஸ்தீனை மீட்க வேண்டும் என்பதையும், இந்த இஸ்ரேலுங்கிற சைத்தானை அந்த மிடில் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து ஒன்றை அமுக்கி வைக்கணும், அல்லைன்னா அதுக்கு மேலே ஆட்சியை நிலைநிறுத்தணும், இல்லையே அதை முற்றாக இஸ்ரேலுங்கிற ஸ்டேட்டை விட்டுட்டு பாலஸ்தீன் ஸ்டேட்ல யூதர்கள் வாழ்வதாக கொண்டு வர வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள். இல்லைன்னா மத்திய கிழக்கு நாடுகள் நிம்மதியாக இருக்கவே முடியாது. இது அமெரிக்காவினுடைய ப்ராஜெக்டு, அதனுடைய ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி அல்லது அதனுடைய ஒரு விங் மாதிரி செயல்படுவதுதான் இஸ்ரேல் என்று அழுத்தம் திருத்தமான கருத்துக்களை கொண்டவர்கள். அந்த எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு பிறகுதான் நமக்கு இவ்வளவு தகவல் கிடைக்கும். அல் ஜசீரா இல்லைன்னா நம்ம இன்னைக்கு இவ்வளவு தகவலோடு செய்திகளை சந்திக்க முடியாது. இன்னைக்கும் ஆங்கில பத்திரிகைகளை பாருங்கள், என்னவோ இஸ்ரேலு அப்பாவி மக்கள் மீது குண்டு போடுவதை ஒரு அப்பாவி மக்கள் என்று எழுதவில்லை. இஸ்ரேல் வந்து pushes into Gaza, pushes into Rafah, அது என்னவோ பெரிய போர்க்களத்தில் ஜெயித்து கொண்டு இருப்பது போல, அது வெறும் சமவெளியில் முன்னேறி கொண்டிருந்தால் கூட அத்தகைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இப்பொழுது மீண்டும் ஒரு முறை அகமது நஜதி வருவார் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேலுக்கு இதுதான் கடைசி கெடுவாக, கடைசி நாட்களாக இருக்கும் என்பது உண்மை. அவர் வெளிப்படையானவர். இவர்தான் காசாவில் யுத்தம் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறில் யுத்தம் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இருந்தார். அது நான் சொன்னது ரெண்டாயிரத்தி ரெண்டு என்றால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அல்ல அவர் ஈரானை ஒரு வல்லரசாக ஆக்கி காட்டினா அப்போதான் நம்ம விஞ்ஞானிகளும் போயிட்டு வந்தாங்க. அப்போ இவர் வந்து அப்போவே இதை மிகப்பெரிய ஒரு காரணமாக வைத்திருந்தார். வைத்து இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை உலகம் முழுவதும் கட்டி எழுப்பினவர். அமீர் ஹுசைன் அமீர் அப்துல்லா கியானோட மிகப்பெரிய சாதனை என்னவென்று சொன்னால், அவர் இந்த அரபு நாடுகளை நாம் கல்வியை கற்றுக் கொடுத்து இவர்களை இஸ்லாமிய மயமாக்குவதன் மூலம்தான் இவர்களை அமெரிக்காவினுடைய அச்சத்திலிருந்து மீட்டு அல்லாவின் பக்கம் கொண்டு வர முடியும் என்பதில் தொடுத்து முயற்சி செய்தார். அது பெரிய அளவில் வெற்றி செய்து வெற்றியை கண்டது. இப்பொழுது உள்ள வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் அதே செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இருபத்தெட்டில் நடக்க போகிற ஜூன் இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடக்க போற இதில் அகமது நெஜதி ஜெயித்தார் என்று சொன்னால் வேறு மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இவரை இவர் ரெண்டு டைம் இருந்துட்டாரு, மூணாவது டைம் நீ இருக்காத, நீ போட்டியிடாதே என்று இதே அலி காமனி அவர்கள் தான் கூப்பிட்டு சொன்னார்கள். வேண்டாப்பா, நீ ரெண்டு டைம் இருந்ததே வந்து இங்கே கொஞ்சம் உல வளர்ச்சியெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டு நம்ம அணு ஆயுத நாடாயிட்டோங்கிற மாதிரி சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறு அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவர் போட்ட நாமினேஷனை விட்ரா பண்ணிட்டு போயிட்டார். அந்த சுப்ரீம் லீடரை அங்கே ஏற்று எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவரோட அட்வைஸ் தான் கடைசி அட்வைஸ். அடுத்தது Iraq and Syria. Iraq and Syria என்ன ஆயிட்டுன்னா, இல்லை அவங்க இலியாட் போர்ட்டை வந்து தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, நாங்கள் என்னைக்குமே எங்கள் தாக்குதலை நடத்தவில்லை என்று ஹைஃபாவை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்த மாதிரி முகலத்தீவு ஒரு முடிவு எடுத்திருக்கு நேற்று. என்னன்னா, இஸ்ரவேலர்கள் முகலத்தீவுக்குள்ளால, மால்தீவ்ஸ்ன்னு இப்போ சொல்லுவாங்க, அது முகலத்தீவு தான், அதுக்கு ஒழுங்கான பேர். அந்த மால்தீவ்ஸுக்குள்ளால வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நேற்று நம்ம ஒரு செய்தியை சொன்னோம். நேற்று சாயங்காலம் சண்டே ஈவினிங்கில் எகிப்தும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ணலாமா கூடாதாங்கிற பேச்சு நடைபெறுகிறதுன்னு. அதில் எகிப்து நேற்று சொல்லியிருக்கு, நீ ரஃபா விட்டு வெளியில் போகணுங்கிறது ஒரு கண்டிஷனாக நான் சொன்னேன். ஆனால் அந்த கண்டிஷனை நான் ரொம்ப இது பண்ணலை. ஒன்று மட்டும் சொல்கிறேன், முந்நூற்றி ஐம்பது உணவுப் பொருள் தானியங்கள் காசாக்கு ரஃபா வழியாக காசாக்குள்ளால் போகிறதுக்கு நீ ஒத்துக்கிட்டேன்னா நான் கொஞ்ச நாளைக்கு அதை நிர்வகிக்கிறேன், இல்லைன்னா போராளிகள் கையில் தான் கொடுக்க வேண்டியது வரும், அல்லது போராளிகள் அல்லாத ஒரு ஆளிடம் கொடுக்கணும்னு நீ சொன்னதை நான் இப்போ ஆள் கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. முந்நூற்றம்பது ட்ரக்ஸு உணவு உள்ளே போகணுன்னு, அது முந்நூற்றம்பது. அவர் என்ன பார்க்குறாருன்னா, எகிப்து என்ன பார்க்குதுன்னா, அங்கே பட்டினிங்கிற பேச்சு வருது, அதனால குழந்தைகள்லாம் மால் மால் நியூட்ரிஷன் போதிய அளவுக்கு சத்துணவு இல்லாமல் இறக்கிறார்கள் என்ற செய்தியும் வருகிறது. அதனால உணவுப் பொருள் முதல்ல போட்டுங்கிற முடிவுக்கு வந்த மாதிரி தெரியுது. ஆகவே அந்த முடிவை அவர் இஸ்ரேலிடம் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலு எந்த நேரமும் எப்படி வேணாலும் முடிவு எடுக்கும். நெத்தன்யாகுவை நேற்று துருக்கி பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு, இவன் வந்து ஒரு பிளட் தஸ்டி கிரிமினல், இரத்த தாகமுடைய ஒரு கிரிமினல், அவனிடமிருந்து இஸ்ரேலை மீட்காத வரைக்கும் எதுவும் நடக்காது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது ப்ரொட்டஸ்ட்டு. நேற்று பிரான்ஸில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு. துருக்கியில் ஒரு போராட்டம் இஸ்தான்புல்லே கலக்கியிருக்கு. அதில் வரம்பு மீறினார்கள் என்று சிலரை கைது செய்திருக்கிறார்கள். டென்மார்க் இன்னசென்ட் ஆஃப் முஸ்லிம்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த டென்மார்க்கில் நேற்று பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக டென்மார்க்குடைய ஒப்பீனியன் இஸ்லாமோபோபியா கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. பாலஸ்தீனத்துக்காக நேற்று ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. இங்கே இஸ்ரேலில் ஹாஸ்டேஜஸுடைய குடும்பத்தினர் போராடுகிறார்கள். ஹெரிடி ஹெரிடிக்ஸ் நேற்று டெல்லவியில் வந்து டெல்லவியில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் அவர்கள் போராட வந்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் நீ வந்து காசால இருந்து பின்வாங்கி யுத்தத்தை நிறுத்தி இண்டிபெண்ட் இந்த பாலஸ்தீனை ஒத்துக்கிட்டு நீ வந்து அமைதியாக வாழ்வதற்காக வழியப்பார், நமக்கு ஒரு ஸ்டேட் வேண்டாங்கிற இவங்க பழமைவாத யூதர்கள் என்று சொல்வார்கள், போராடி இருக்கிறார்கள். இஸ்ரேலில் அப்படி ஒரு போராட்டம் வர ஆரம்பிச்சிடுது. அதை இரும்பு கரங்கொண்டு அடக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த போராட்டம் முக்கியமான செய்தியாக மாறுகிறது. இப்படி இந்த பாலஸ்தீன் மீட்பு போர் பல்வேறு கட்டங்களையும் கடந்து போகிறது. நார்தன் இஸ்ரேலில் என்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.